பரீட்சை வினாத்தாளில் அரச வைத்தியசாலை தொடர்பில் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வினாவை உள்ளடக்கியமை தொடர்பில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரிடம் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளது. அண்மையில் நடைபெற்ற வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் நடத்தப்பட்ட தரம் 9க்கான இரண்டாம் தவணை பரீட்சையின் குடியியல் பாடத்திட்டத்தின் வினாத்தாளில் மக்களுக்கு சீரான சேவையை வழங்காமையால் அண்மையில் பெரும் விமர்சனத்துக்குள்ளான வைத்தியசாலை எது என கேள்வி எழுப்பப்பட்டதுடன் பதிலாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என பதில்களும் வழங்கப்பட்டு சரியான விடையை தெரிவு செய்ய கூறப்பட்டது. குறித்த வினாத்தாள் சமூக வலைதளங்களில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரியே அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடக்கு மாகாண கிளை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் ஆதாரமற்ற நீதிமன்ற விசாரணையில் உள்ளதொரு விடயம் தொடர்பில் அரச பாடசாலை மாணவர்களுக்கான பரீட்சை வினாத்தாளில் அரச வைத்தியசாலை தொடர்பில் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வினாவை உள்ளடக்கியமை சமூக ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. மேற்படி வினாத்தாள் தயாரிக்கப்பட்டமை மற்றும் மாணவர்களுக்கான பரீட்சைக்காக அனுமதிக்கப்பட்டமை தொடர்பில் நாம் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளோம். அரச நிறுவனம் ஒன்றை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கும் வகையில் தமது தனிப்பட்ட அபிப்பிராயங்களை வினாத்தாள் மூலமாக மாணவர்களிடம் திணிப்பதன் மூலம் அரச ஊழியர் ஒருவர் அரச வைத்தியசாலை ஒன்றின் மீது அவதூறு பரப்பும் வகையில் நடக்கக்கூடாது. இது தொடர்பில் உடனடியாக திணைக்கள ரீதியான விசாரணைகளை நடாத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதி வடக்கு மாகாண ஆளுநருக்கும் வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கும் வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளருக்கும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் கொழும்பு பணிமனைக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதேவேளை மற்றுமொரு பரீட்சை வினாத்தாளில் வைத்தியர் அர்ச்சுனாவை பற்றியும் கேள்வி எழுப்பி சமூக வலைத்தளங்களில் வைரலாகியது. பரீட்சை வினாத்தாளில் அரச வைத்தியசாலை தொடர்பில் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வினாவை உள்ளடக்கியமை தொடர்பில் வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளரிடம் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்துள்ளது. அண்மையில் நடைபெற்ற வடமராட்சி வலய கல்வி அலுவலகத்தினால் நடத்தப்பட்ட தரம் 9க்கான இரண்டாம் தவணை பரீட்சையின் குடியியல் பாடத்திட்டத்தின் வினாத்தாளில் மக்களுக்கு சீரான சேவையை வழங்காமையால் அண்மையில் பெரும் விமர்சனத்துக்குள்ளான வைத்தியசாலை எது என கேள்வி எழுப்பப்பட்டதுடன் பதிலாக பருத்தித்துறை ஆதார வைத்தியசாலை, சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலை, தெல்லிப்பளை ஆதார வைத்தியசாலை, யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலை என பதில்களும் வழங்கப்பட்டு சரியான விடையை தெரிவு செய்ய கூறப்பட்டது.
குறித்த வினாத்தாள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி சர்ச்சையை ஏற்படுத்திய நிலையில் அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க கோரியே அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் வடக்கு மாகாண கிளை வடக்கு மாகாண கல்வி அமைச்சின் செயலாளருக்கு கடிதம் அனுப்பியுள்ளது. அந்த கடிதத்தில் ஆதாரமற்ற நீதிமன்ற விசாரணையில் உள்ளதொரு விடயம் தொடர்பில் அரச பாடசாலை மாணவர்களுக்கான பரீட்சை வினாத்தாளில் அரச வைத்தியசாலை தொடர்பில் அபகீர்த்தியை ஏற்படுத்தும் வினாவை உள்ளடக்கியமை சமூக ஊடகங்களில் வெளிவந்துள்ளது. மேற்படி வினாத்தாள் தயாரிக்கப்பட்டமை மற்றும் மாணவர்களுக்கான பரீட்சைக்காக அனுமதிக்கப்பட்டமை தொடர்பில் நாம் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளோம். அரச நிறுவனம் ஒன்றை தர்ம சங்கடத்துக்கு உள்ளாக்கும் வகையில் தமது தனிப்பட்ட அபிப்பிராயங்களை வினாத்தாள் மூலமாக மாணவர்களிடம் திணிப்பதன் மூலம் அரச ஊழியர் ஒருவர் அரச வைத்தியசாலை ஒன்றின் மீது அவதூறு பரப்பும் வகையில் நடக்கக்கூடாது. இது தொடர்பில் உடனடியாக திணைக்கள ரீதியான விசாரணைகளை நடாத்தி உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கின்றோம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த கடிதத்தின் பிரதி வடக்கு மாகாண ஆளுநருக்கும் வடக்கு மாகாண சுகாதார அமைச்சின் செயலாளருக்கும் வடமராட்சி வலய கல்வி பணிப்பாளருக்கும் அரச வைத்திய அதிகாரிகள் சங்கத்தின் கொழும்பு பணிமனைக்கும் அனுப்பப்பட்டுள்ளது. இதேவேளை மற்றுமொரு பரீட்சை வினாத்தாளில் வைத்தியர் அர்ச்சுனாவை பற்றியும் கேள்வி எழுப்பி சமூக வலைத்தளங்களில் வைரலாகியது.